ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்றுக்கு கிறிஸ்மஸ் ஸ்டார் போட்டாச்சு, இன்றைக்கி கிறிஸ்மஸ் ட்ரீ எடுத்து வச்சாச்சு. கிறிஸ்மஸ் சீசன் வந்தாச்சு அப்படின்னாலே ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியது வந்து கிறிஸ்மஸ் ஸ்டார், குடில், அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் ட்ரீ. இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை நாங்கள் இப்போ டெக்கரேட் பண்ண போகிறோம். கிறிஸ்மஸ் ட்ரீ பச்சை கலரில் இருக்குது. பச்சை கலர் வந்து பசுமையை ரெப்ரசன்ட் பண்ணுது. மேக்ஸிமம் கிறிஸ்மஸ் ட்ரீயோடைய டாப்பில் ஒரு ஸ்டார் தான் வைப்பாங்க. நானும் அதே மாதிரி ஒரு ரெட் கலர் ஸ்டார் வச்சு விட்டுட்டேன். அப்புறம் ட்ரீக்கு கொஞ்சம் serial light, beads, musical instruments, bells, Santa Claus, gifts, chocolates, இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஆர்னமெண்ட்ஸையும் தொங்க விட்டாச்சு. இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை கிறிஸ்மஸ்க்கு வைக்கக்கூடிய பாரம்பரியம் முதல் முதல்ல ஜெர்மனி நாட்டில் தான் தொடங்கியிருக்கு. இப்போ நம்மளும் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். சூப்பராக கிறிஸ்மஸ் ட்ரீயை டெக்கரேட் பண்ணி சீரியல் லைட் எல்லாம் போட்டு வச்சாச்சு. கிறிஸ்மஸ் டெக்கரேஷனில் நெக்ஸ்ட் என்ன அப்டேட் அப்படிங்கிறத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ட்ரீ நல்லா இருக்கா கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு vlogல பார்க்கலாம். See you, bye.